பீன்ஸ் பொரியலை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம்பருப்புலாம் போட்டு தாளிச்சிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நீளமாக வெட்டி சேர்த்துருங்க. இதுக்கு கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு வெங்காயத்தை வதக்கிடலாம். வெங்காயம் லைட்டாக கலர் மாறி வரும்போது வெட்டி வச்சுருக்க பீன்ஸை வந்து இதில் சேர்த்து ஒரு நிமிஷம் இந்த வெங்காயத்து கூட போட்டு வதக்கிட்டு மஞ்சப்பொடி உப்பு அதையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. மஞ்சப்பொடி வாசனை போன பிறகு அரை கப்பு தண்ணி சேர்த்து மூடி போட்டு வேக வச்சிடலாம். இது வேகட்டு வெந்துட்டுருக்க டைமில் மிக்சி ஜாரில் வந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து நான் ஒரு அஞ்சு பல்லை வந்து தோலோடே நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக ஜீரகம் இதெல்லாம் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துடலாம். இதை மாதிரி நல்லா பவுடராக பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ பீன்ஸு வெந்துட்டுது. இதில் வந்து இந்த பவுட்ரு பண்ணி வச்சுருக்க பொட்டுக்கடலை பொடியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. இந்த மாதிரி நல்லா வெந்த பிறகு எடுத்துருங்க. சாதத்துக்கு தொட்டு சாப்பிடவும் நல்லாயிருக்கும், பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.